அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, June 01 முதல் நடைமுறைக்கு வரும் ஒரு சில மாற்றங்களை பற்றி இன்றைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நோட்டிஃபிகேஷன் பில்ல ஆல்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரியான latest news எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆதார் அப்டேஷனை பற்றி பார்க்கலாம். ஆதார் அப்டேஷனை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் ஆதார் கார்டை வந்து புதுப்பித்ததற்கான தேதி வந்து நீடிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஆ இப்போ வந்து ஆதார் அட்டை வந்து அப்டேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதற்கான தேதியை வந்து நீடிச்சிருக்காங்க. எப்போ வரைக்கும்னா ஜூன் பதினாலு வரைக்கும் நீங்கள் ஆதார் அப்டேஷனை பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பதினாலு வரை கட்டணம் இல்லாமல் இலவசமாக ஆதார் அட்டையில் உள்ள தகவல்களில் மாற்றம் செய்து கொள்ளலாம். இந்த சலுகை ஆன்லைன் மாற்றத்திற்கு மட்டுமே. ஆஃப்லைன் புதுப்பிப்புக்கு அதாவது ஆதார் மையத்திற்கு சென்று புதுப்பித்தால் ஒரு மாற்றத்திற்கு ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு ஆதார் கார்டு வந்து அப்டேஷன் பண்ணால் ஜூன் பதினாலு வரைக்குமே வந்து நீங்கள் அப்டேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்டேஷன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டியது இல்லை. இதுவே நீங்கள் வந்து ஆஃப்லைனில், அதாவது ஆதார் மையத்தில் போய் நீங்கள் அப்டேஷன் பண்ணுறீங்கன்னா ஒரு மாற்றத்திற்கு வந்து ஐம்பது ரூபாய் கட்டணமாக நீங்கள் செலுத்த வேண்டி இருக்குன்ற மாதிரி தகவல்கள் கொடுத்துருக்காங்க. இரண்டாவது மாற்றமாக ஓட்டுநர் உரிமை விதிகளில் மாற்றம் செய்திருக்காங்க. அதாவது June 01 முதல் போக்குவரத்து விதிகளில் மாற்றம் ஏற்படும். June 01 முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. டிரைவிங் ஸ்கூலுக்கு சென்று டிஎல் தயாரித்து கொள்ளலாம். புதிய விதியின்படி ஆர்டிஓவிடம் சென்று தேர்வு எழுத தேவையில்லை. அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டு நிறுவனத்தில் இருக்கும் ஓட்டுநர் தேர்ச்சி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் போதுமானது. அதாவது இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு அவங்க வைக்கிற டிரைவிங் டெஸ்ட்டில் அதுக்கப்புறம் ரிட்டன் டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆன பிறகு தான் நீங்கள் driving licence வாங்க முடியும். இப்போ June 01 முதல் நீங்கள் ஒரு டிரைவிங் ஸ்கூலில் நீங்கள் வந்து சேர்ந்தாலே போதும். அவங்க உங்களுக்கான பயிற்சியும் கொடுத்து அவங்க வந்து உங்களுக்கு அந்த பயிற்சியில் வந்து தேர்வு வைப்பாங்க. தேர்வு வச்சு அதிலே வந்து தேர்ச்சி பெற்றுறீங்கன்னா அந்த ப்ரைவேட் டிரைவிங் ஸ்கூல்லேயே வந்து உங்களுக்கு driving licence கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் சேர்கிற டிரைவிங் ஸ்கூல் வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு கீழே அங்கீகரிக்கப்பட்டதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர வேண்டிய அவசியம் இருக்கும். நெக்ஸ்ட் மாற்றமாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, சீரார்கள் வாகனம் ஓட்டினால் ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அபராதம். அதாவது June 01 முதல் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சீரார்கள் வாகனம் ஓட்டினால் அபராதம் விதிக்கப்படும். பதினெட்டு வயதிற்கு குறைவான வாகனம் ஓட்டிய ஓட்டி பிடிபட்டால் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் செலுத்த வேண்டும். சாலை விபத்துக்களை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற சிறுவர்கள் யாராக இருந்தாலும் சரி, வாகனம் ஓட்டினால் June 01 முதல் அவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுன்ற மாதிரி அடுத்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க.
நெக்ஸ்ட்டு சிலிண்டர் விலையில் மாற்றம் மாற்றங்களை பார்க்கலாம். அதாவது பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் மாதந்தோறும் முதல் தேதியில் சமையல் சிலிண்டர் விலையை மாற்றுவது வழக்கம். gas சிலிண்டர் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி காலை ஆறு மணிக்கு வெளியிடப்படுகிறது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி புதிய சிலிண்டர் விலை வெளியிடப்படும். பதினாலு புள்ளி ரெண்டு கிலோ எடை கொண்ட உள்நாட்டு சிலிண்டர் மற்றும் பத்தொன்பது கிலோ வணிக சிலிண்டர்களின் விலை எண்ணெய் நிறுவனங்களில் தீர்மானிக்கப்படும். அப்போ வந்து ஜூன் ஒன்றாம் தேதி காலை ஆறு மணிக்கு வந்து கமர்ஷியல் சிலிண்டராக இருந்தாலும் சரி, வீட்டு உபயோகத்திற்கு இருந்தாக இருந்தாலும் சரி, அந்த சிலிண்டருக்கான விலையை வந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆறு மணிக்கு வந்து வெளியிடப்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். june 01 முதல் நடைமுறைக்கு வரும் ஒரு சில மாற்றங்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, keep supporting.